வெற்றி நமதே. உங்கள் சரியான நாளை உருவாக்குங்கள். வணக்கம். இன்று உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றக்கூடிய ஒன்றை பற்றி பேசப் போகிறோம். உங்கள் சரியான நாளை வடிவமைப்பது. இப்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். சரியான நாளா? அது சரிதான். ஆனால் நீங்கள் என்னுடன் இருக்க வேண்டும். என் நண்பன் மார்க்ஸ் பற்றி சொல்கிறேன். மார்க்ஸ் எப்பொழுதும் பிஸியாக இருந்தார். எப்போதும் அவசரமாக இருப்பார். பகலில் போதுமான நேரம் இல்லை என எப்போதும் உணர்கிறார். ஒரு நாள் மார்க்ஸ் ஓடிக்கொண்டிருப்பது போதும் என்று முடிவு செய்தார். இது ஒரு மாற்றத்திற்கான நேரம். எனவே உங்கள் வெற்றியை திறந்து உங்கள் சரியான நாளை வடிவமைக்க நீங்கள் தயாரா? படி 1. முதலில் நாம் என்ன வேலை செய்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மேக்ஸ் ஒரு நோட்புக்கை எடுத்து எல்லாவற்றையும் எழுதினான். நான் சொல்வது எல்லாவற்றையும். எழுந்தது முதல் தூங்கும் வரை அவர் நாள்தோறும் செய்யும் வேலைகள் அனைத்தையும் எழுதினார். படி 2. வேலைகளை பிரித்தார். இப்போது இது சுவாரஸ்யமானது. மேக்ஸ் அந்த நடவடிக்கைகளை அனைத்தையும் 3 குவியல்களாக பிரித்தார். 1. அத்தியாவசியமானவைகள். 2. அவசியமானவைகள். 3. நேரத்தை வீணடிப்பவைகள். முடிவில்லாத சமூக ஊடகங்களை ஸ்க்ராலிங் செய்வது போல. ஒவ்வொன்றும் எவ்வளவு நேரம் செல்கிறது என்பதை பார்த்து மேக்ஸ் அதிர்ச்சி அடைந்தார். படி 3. Energy detective. அடுத்து மேக்ஸ் ஒரு ஆற்றல் துப்பறிவாளராக மாறினார். ஆற்றல் அளவு எப்போது உயர்ந்தது, எப்போது விபத்துக்குள்ளானது என்பதை மேக்ஸ் கண்டறிந்தார். காலை வேளைகளில் வேகம் நிறைந்திருந்தது. ஆனால் மதியம் ஸ்லோ மோஷனில் இருக்கும் நத்தையை விட மந்தமாக இருந்தது. படி 4. உற்பத்தி திறன் கண்டறிவது. இங்கே வேடிக்கையாக இருக்கிறது. மேக்ஸ் முதல் 3 நேரத்தை உறிஞ்சுபவர்களை அடையாளம் கண்டுள்ளார். மேக்ஸ் பொறுத்தவரை அது 1. மின்னஞ்சல்களை தொடர்ந்து சரிபார்த்தல். 2. யூடியூபில் தொலைந்து போவது. 3. அரட்டையடிக்கும் சக பணியாளர்களுடன் நீண்ட நேரம் காபி இடைவெளியை எடுப்பது.
படி 5, பிரைம் டைம். இப்போது மேக்ஸ் 2 கோல்டன் ஸ்லாட்டுகளை கண்டறிந்தார். ஒவ்வொன்றும் 60 முதல் 90 நிமிடங்கள். அதிக ஆற்றல் மற்றும் குறைந்த ஆற்றல் நேரங்களில் இவை முக்கியமான பணிகளை சமாளிப்பதற்கான மேக்ஸின் சக்தி நேரமானது. படி 6, உங்கள் கனவு நாளை வடிவமைக்கவும். இங்குதான் மந்திரம் நடக்கிறது. மேக்ஸ் சரியான நாளை வடிவமைத்தார். படி 6, உங்கள் கனவு நாளை வடிவமைக்கவும். இங்குதான் மந்திரம் நடக்கிறது. மேக்ஸ் சரியான நாளை வடிவமைத்தார். 1. எழுந்திருக்கும் நேரம். 2. ஒரு காலை மனநிலை வழக்கம். 3. உடற்பயிற்சி. 4. கற்றல் நேரம். 5. படித்தல். 6. குடும்ப நேரம். 7. பிரதிபலிப்பு நேரம். 8. மற்றும் சீரான ஒரு படுக்கை நேரம். படி 7. அந்த முன்னேற்றத்தை கண்காணிக்கவும். மேக்ஸ் தொடர்ந்து ஒரு தினசரி பதிவை வைத்திருந்தார். இது முழுமையை பற்றியது அல்ல, ஆனால் முன்னேற்றம் பற்றியது. இப்போது இங்கே அது நன்றாக இருக்கிறது. இந்த சரியான நாள் திட்டத்தை பின்பற்றி ஒரு மாதத்திற்கு பிறகு மேக்ஸ் ஆச்சரியமான ஒன்றை கவனித்தார். வேலை திட்டங்கள் வேகமாக நடந்து வந்தன. வீடு நேர்த்தியாக இருந்தது. ஆனால் மிக முக்கியமாக மேக்ஸ் ஒவ்வொரு நாளையும் கட்டுப்படுத்தி உற்சாகமாக, உண்மையில் உற்சாகமாக உணர்ந்தார். ஒவ்வொரு நாளும் சரியானதா? நிச்சயம் இல்லை. ஆனால் ஒரு வரைபடத்தை வைத்திருப்பது வாழ்க்கையின் சிறிய மாற்று பாதைகளுக்கு மீண்டும் பாதையில் செல்வதை மிகவும் எளிதாக்குகிறது. சிறந்த பகுதி என்ன தெரியுமா? நண்பர்களே, உங்கள் ரகசியம் என்ன? மேக்ஸின் முதலாளி மேம்பட்ட உற்பத்தி திறனை கவனித்தார். மேக்ஸின் குடும்பத்தினர் கூட குடும்ப நேரத்தில் மேக்ஸ் எவ்வளவு அதிகமாக இருந்ததாகவும் ஈடுபாட்டுடன் இருந்ததாகவும் கருத்து தெரிவித்தனர். எனவே உங்கள் வெற்றியை திறந்து உங்கள் சரியான நாளை வடிவமைக்க நீங்கள் தயாரா? இதோ உங்கள் சவால். இன்று நீங்கள் செய்த அனைத்தையும் பதிவு செய்ய இப்போதே 10 நிமிடங்கள் ஒதுக்குங்கள். நேர்மையாக இருங்கள், இங்கே தீர்ப்பு இல்லை. பின்னர் அந்த செயல்பாடுகளை வகைப்படுத்த தொடங்குங்கள்.
நீங்கள் முன்னேற உதவுவது எது? நீங்கள் உங்களை தடுத்து நிறுத்துகிறது எது? நினைவில் கொள்ளுங்கள், இது கடினமான, மகிழ்ச்சியற்ற அட்டவணையை உருவாக்குவது பற்றியது அல்ல. இது உங்கள் இலக்குகள் மற்றும் மதிப்புகளை ஆதரிக்கும் வகையில் உங்கள் நாளை வேண்டுமென்றே வடிவமைப்பதாகும். இது உண்மையிலேயே முக்கியமானவற்றிற்கு நேரத்தை ஒதுக்குவது பற்றியது. யாருக்கு தெரியும், இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்கு பிறகு உங்கள் வெற்றி கதையால் மற்றவர்களை ஊக்குவிக்கும் நபராக நீங்கள் இருக்கலாம். எனவே ஏன் காத்திருக்க வேண்டும்? உங்கள் சரியான நாள் மற்றும் உங்கள் வெற்றிக்கான பாதை இப்போது தொடங்குகிறது. அடுத்த முறை வரை நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் நாள், உங்கள் விருப்பம், உங்கள் வெற்றி.